கேட்டை விட்டு இறங்கி வாங்க. கேட்டை விட்டு வெளியில வாங்க. ஏன் சும்மா அவையோட போய் வம்பிழுப்பான்.
நல்ல இங்க உயிரை காப்பாத்துறவரை
எங்களுக்கு அர்ச்சனா doctor வேணும்.
அதுக்கு நீங்க அதுக்கு நீங்க என்ன செய்யணும்? நீங்க அதுக்கு மேன்முறையீடு செய்யணும். போங்க, சுகாதார அமைச்சுக்கு போய் அவர் குறிப்பிட்ட ஆட்கள்
போட்டா அப்புறம்
அப்படி அப்படி லேட்டஸ்டா இவங்க மாஃபியா கும்பல் என்ன செய்ய மாட்டா, தாங்கள் இது தங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய மாதிரி
இப்ப நீங்க செய்யற இந்த இது ஆர்ப்பாட்டத்தை அரசாங்கம் பின்வாங்கும் சொல்றீங்களா?
அரசாங்கம் இல்லை, இவங்க மாஃபியா கும்பல் தங்களை கண்ட்ரோலுக்கு வச்சிருக்காங்க எல்லாரும்.
நாங்கள் சார் ஆர்ப்பாட்டம் இதா இதா பண்ணல, பிரச்சனை பண்ணல.
அரசாங்கம் இல்லை, இது
எங்களுக்கு என்னன்னு சொல்லி சொன்னா இவர் தேவை உள்ள விஷயம். இப்ப சார் உங்களுக்கும் தேவை, எங்களுக்கும் தேவை. மூன்று நாளா
தேவையில் வார டைம்ல நாம அதை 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 அணுகு அணுகுமுறை முறைகள் தானே. இப்ப இப்ப நீங்க சொல்றீங்க, இப்ப இன்றைக்கு இன்றைக்கு வட மாகாணத்துல எல்லா ஹாஸ்பிட்டல் ஸ்ட்ரைக் இருந்தா யாரு மருந்து மருந்து பாக்குறது கொடுக்குறாங்க?
ஆனா இங்க இவங்க அதை
யார் யார் பாதிக்கப்பட போறாங்க?
இருபத்தஞ்சு டாக்டர்ஸையும் நாங்க கூப்பிட்டு இருக்காங்க இங்க வேலை செய்ய விடாமல். அதுக்கு என்ன யார் செய்யறா? அடிச்சிருக்காங்களே ஏதோ ஆஸ்பத்திரிக்கு உள்ளது. ஐயா, வெயிட் பண்ணுங்க. ஆஸ்பத்திரிக்கு உள்ளது ஒரு டாக்டருக்கு அடிச்சிருக்காங்க. என்ன செய்ய நீங்க? Doctor மைனர் doctor ஏமா? அதுக்கு என்ன செய்த நீங்க? நீங்க நாங்கள் அடிச்ச விடுவீங்களா? நீங்கள் அவங்க
அடிச்சதுக்கு எந்த ஆதாரமும் இல்ல, அடிபடையும் இல்ல. அப்படி இப்படி நாம ரெண்டு பேரும் பேசுற மாதிரி வாக்கு மூலம் தான் போயிருக்கு.
அடிச்சதெல்லாம் வீடியோ சாப் எல்லாம் இருக்கு. அவர் அடிக்கிறார், கையை காட்டி கொண்டு வந்து அடிக்கிறார்.
விலகி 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 ரைட் ஓகே விலகி விலகு பிரிவு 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 ஆர்ப்பா அந்த அங்க அந்த இது என்ன பாட்டு நடக்குது அந்த சைடுல நாங்க போங்க.
இந்த பக்கத்தால வந்து அவர் ஆம்புலன்ஸ் வழியில கொண்டு போக போற தகவல் கடைசி என்ன கோத்து விட தான் போறீங்க.
ஒரு பேஷண்ட்டை ஜப்னாக்கு நீங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்றீங்கன்னு சொன்னா அந்த பேஷண்ட் ஜப்னால ஒரு நாலு நாள் ரெண்டாயிரம் நாள் மூன்று நாள் இங்கிருந்து போய் வார ஒரு நாள் செலவு, ஒரு நாள் மூன்று நேரம் போய் வரும் சாப்பாட்டுக்காக இவ்வளவு செலவு, எல்லாரும் காசு இல்லை,
போறவனுக்கு பெட் இல்ல,
பெட் இல்ல, சும்மா நிலத்துல படுத்து
நீங்க வச்சு வச்சு போனீங்க. இங்க சரியான இப்ப ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு
நாங்க ரான்சரை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ரான்சை போடல, நாங்க ரான்சரை ஏற்காம பாட்டுல போய் படுக்குவோம்.
ரெண்டாயிரத்தி இப்ப இப்ப இருக்கிற சன தென்மராட்சி இப்ப தென்மராட்சியில இருக்கிற சனத்தொகையை விட ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சனத்தொகை கூட. அதுக்கு
வாகனம் கொண்டு வர்றது வாகனம் வருது வாகனம் வருது.
எல்லாம்
ஆறு மணி மறை
சார் என்ன பிரச்சனை நாங்க பாக்குறதுக்கு
பாக்குறதுக்கு.
பாரேன்.
உங்களுக்கான
Thank you.